ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமஹ. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று பிரதோஷ விரத நாள், பரணி தீபம் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கேரளா கோட்டயம் வைக்கம் மகாதேவருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறாம் நாள். இன்று மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தொன்பது நிமிஷம் வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று மாலை ஆறு மணி இருபத்தி மூணு நிமிஷம் வரை அஸ்வினி நட்சத்திரமும் அதன் பின்னர் பரணி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று உத்தரம் மற்றும் அஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். வீட்டில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும், அதுதான் நல்லது. கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும், கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யாத சில பிழை தப்புக்கு உங்களை குறை சொல்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. Concentration is very important. உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃப்ரான்ச்சைசி சம்மந்தமான பிஸ்னஸ், ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுபவர்கள், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷபராசி என்பர்களே, உற்சாகமான நாள், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, நல்ல வைப் இருக்கும். காதல் சம்பந்தமான விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சொந்தமாக ஒரு ஹாஸ்பிட்டல், கிளினிக் வைக்கணும், சொந்தமாக ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல ப்ரோக்ரஸ் ஏற்படும். கால் சென்டர், பிபிஓ, டெலிகாம் செக்டரில் வேலை செய்கிறவங்க, கன்சல்டிங் சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட ஒரு அவுட்டிங் போகலாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு மனசு தோணும். கலைஞர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சில பேருக்கு விருதுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. ஓம் சாலுவேசாய் வித்மகே பக்ஷிராஜாய தீமஹி தன்னோ சரப பிரஜோதயாங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும் நாள். மனசு நல்லா இருந்தாலே உடம்புல உள்ள பிரச்சனை குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தைரியமாக இருக்கணும். வீட்டில் ஒரு அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் கேட்ட சில விஷயங்களை பண்ணி கொடுப்பீங்க. அது அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும், உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நண்பர்கள் வழியால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசியல்வாதிகள், பொலிட்டீஷியன்ஸுக்கு அற்புதமான நாள். மெடிக்கல் சம்பந்தமான துறையில் மேலே படிக்கணும், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன், மேலே ஒரு பிஜி பண்ணணும், இல்லை ஸ்பெஷல் கோர்ஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. வியாழ பகவானை உச்சமாக கொண்ட கடகராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். யாருக்காவது கொடுத்துருப்பீங்க, இவன் எங்கே கொடுக்க போகிறான் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் ஏதோ ஒரு பர்சன்டேஜாவது உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், இன்னொரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணணும், இல்லை இன்னொரு ஃப்ரான்ச்சைசி எடுத்து பண்ணணும் இப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்திலாம் எப்படி இருக்குது, அனுகூலமாக இருக்குன்னா நீங்கள் நிச்சயமாக ரிஸ்க் எடுக்கலாம். உறவுகள் வழியால் சில சிக்கல்கள் வரும், சமாளிச்சிருவீங்க. வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. பேங்க், இன்சூரன்ஸ் செக்டார், ஃபைனான்சியல் செக்டாரில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஐடி செக்டாரில் பணிபுரிபவர்கள் எக்ஸ்ட்ரா மேலே படிக்கணும், டெக்னாலஜி அப்டேட் பண்ணணும், நமக்கு கேரியருக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், புதுசாக ஒரு கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி மாணவர்களும் இன்றைக்குள்ள ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி டெக்னாலஜியோ இல்லை மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான கோர்ஸ் எக்ஸ்ட்ரா படிக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். பூ, பழம், காய்கறி வியாபாரம், நடைபாதை வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு அஷ்டகம் சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
சிம்மராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிய போகுது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு மனசில் ஓடும். ஜாதகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிள்ளைகளுடைய கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் சில குழப்பங்கள் வரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். மாணவர்களை பொறுத்தவரையில் குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். Gym, beauty parlour, salon, tattoo centre, turf நடத்துபவர்கள், sports சம்பந்தமான கடை, ஷாப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி தேவையில்லாமல் வீண் அலைச்சலை குறைச்சிக்கணும். தேவையில்லாத அலைச்சலை குறைச்சிக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்கள் கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமை, நிதானம், அமைதி தேவை. படபடப்பு இருக்கும், டென்ஷன் இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. சில விஷயங்கள் இப்படித்தானா இப்படித்தான், அதை உடனே மாற்ற முடியாது. தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. பெண்கள் சில விஷயங்களை ஸ்டபனாக இருக்காதீங்க. ஆண்களை பொறுத்தவரையில் நம்பிக்கையுடன் இருங்கள், நிச்சயம் மாறும் அப்படின்னு தைரியமாக இருங்க. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடி இருக்கும். உங்கள் பாஸாலேயோ சுப்பீரியராலேயோ மேனேஜராலேயோ இருக்கும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கு சம் டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு சில ப்ரெஷர்லாம் இருக்கும். வீட்டில் சில மாற்றங்கள் பண்ணணும்னு நினைப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துன்பத்தை நீக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. துலாம் ராசி என்பர்களே, லாபம் கிடைக்கக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். கிரகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பெரிய முயற்சியெல்லாம் எடுக்கலாம், ஆனால் ஜாதகத்தை பார்த்துட்டு எடுங்க. இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆட்டோமொபைல் சம்பந்தமான துறை, மெரைன் இன்ஜினியரிங், கெமிக்கல் சம்பந்தமான இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். கம்பெனி விட்டு கம்பெனி மாறணும், இல்லை ஒரு கண்ட்ரிலேருந்து வேறு கண்ட்ரிக்கு மாறணும், ஊர் விட்டு ஊர் மாறணும், இந்த மாதிரி சேஞ்சஸ் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நீங்கள் தைரியமாக முடிவெடுக்கலாம். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால சில திடீர் செலவுகள் வந்து போகும். ஸோ அதனால் செலவு விஷயத்தில் கவனமாக இருங்க. இப்போல்லாம் எல்லோரும் கையில் ஃபோனில் ஜிபே பண்ணிடலாம், யூபிஐயில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு பண்ணுறோம். ஆனால் அப்புறம் தான் தெரியும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோங்கிறதுனால. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வே சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்பவர்கள், அலுவலகத்தில் வேலை பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்களை பொறுத்தவரையில் திறமை வெளிப்படும் நாள். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். உங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலம் நாளாக இருக்கும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்கள் நல்ல சிந்தனை உங்களுக்கு வளரும். விளையாட்டில் சில பேருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். விளையாட்டுத்துறையில் செஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க, ஃபுட்பால், ஸ்குவாஷ், பேட்மிண்டன் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, அமைதியா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். நண்பர்களுடன் மோதல் வேண்டாம். நண்பர்களாக இருந்தால் கூட எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். அதை புரிஞ்சுங்க ஃபஸ்ட்டு. அதே மாதிரி ஆஃபீஸில் காசிப் பேசுகிறது, ஆஃபீஸ் பாலிடிக்ஸ்க்குள்ள மாட்டிக்காதீங்க. பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான நாளாக இருக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக, ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மியூசிக் பேண்ட் வைத்திருப்பவர்கள், மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலை இலக்கியத்தில் சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சில பேர் புக்ஸ் வாங்கி படிக்கணும், இல்லை இ ரீடிங்கில் படிக்கணும்னு நினைப்பீங்க. கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நல்ல ஒரு ஸ்டெப்பாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. வில்வம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. செவ்வாய் பகவானை உச்சமாக கொண்ட மகரம் ராசி என்பர்களே, அலைச்சல் இருக்கும். சில நேரத்தில் ஒரு ரூபாய்க்கு பைசா இல்லாத, அதை பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத அலைச்சலாக இருக்கும். என்ன பண்ணுறது? ட்ரை பண்ணி தான் பார்க்கணும்.
வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க, ஓவர் ஸ்பீடு வேண்டாம். அதே மாதிரி வெஹிக்கிள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேறு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்காக ஸ்டெப் எடுக்கலாம். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இந்த பிரச்சனை குறையும். சிவில் ஆர்கிடெக்டாக, இன்ஜினியராக, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வைத்திருப்பவர்கள், கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். ஆங்கரிங் பண்ணுபவர்கள், நியூஸ் ஆங்கராக, ஆர்ஜே, விஜே, டிஜே, இன்ஃப்ளூயன்சராக சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் கூட நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கும்பராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. காலையிலே நல்ல வைப்போடு இருப்பீங்க. ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு மனசு சொல்லும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஹெச்ஆர் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் உண்டு. ப்ரமோஷன் அல்ல இன்க்ரிமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏதோ ஒரு ரீசனால் வேலை போயிட்டுது, வேறு கம்பெனி ட்ரை பண்ணேன், ஆனால் ஏதோ ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். விவசாயிகளுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பூப்பழம், காய்கறி வியாபாரம், நடைபாதை வியாபாரம், ஆன்மீக பொருட்கள், பூஜை பொருட்கள், நாட்டு மருந்து கடை வச்சிருக்கிறவங்க, மளிகை வியாபாரம் செய்பவர்கள், எண்ணெய் கடை, அரிசி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, புது ஸ்ட்ராட்டஜியோட களமிறங்குவீங்க. ஃபுட் டெலிவரி சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வாகனங்களால் சில பேருக்கு ஏதாவது செலவு வந்து சேரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, சோதனையை சாதனையாக மாற்ற வேண்டிய நாள். ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கும், அது பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, ஜெயிச்சு காட்டுறேன்னு எடுத்துக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அவங்க கல்யாண விஷயத்தில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். Textiles, garment business, branded showroom வைத்திருப்பவர்கள், ஃபுட்வேர், காலணி சம்பந்தமான பிஸ்னஸ், கெமிக்கல் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாளாக இருக்கும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவியிடையும் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. வாழ்க்கை துணையுடன் மோதல் வேண்டாம். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்கள் கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. நன்றி, வணக்கம்.